செவிலியர் உதவியாளர் ஒருவரின் செயல் தருமபுரி மாவட்டத்தையே அலற வைத்துள்ளது. தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி அருகே உள்ள ஆலமரத்துப்பட்டி கிராமத்தை சேர்ந்த இராணுவ வீரரான சமதர்மன், இவர் தனது மனைவி மற்றும் குழந்தைகளை காணவில்லை என பாப்பரப்பட்டி காவல் நிலையத்தில் கொடுத்த புகாரின் பேரில் தருமபுரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் செவிலியர் உதவியாளராக பணிபுரிந்து வந்த அதியமான் என்பவரை கைது செய்து இராணுவ வீரரின் மனைவி மற்றும் குழந்தைகள் மீட்கப்பட்டிருக்கும் சம்பவத்தின் பின்னணியில் நடந்திருக்கக்கூடிய சம்பவங்கள்தான் தருமபுரியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. தருமபுரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் செவிலியர் உதவியாளராக பணிபுரிந்து வந்த அதியமான், இவர் தருமபுரி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்கள் நோயாளிகளை பார்க்க வந்து செல்லும் பெண்களை குறிவைத்து மெல்ல பேச்சு கொடுத்து நோயாளி யார், என்ன உறவு முறை வேண்டும் என முதலில் விசாரித்து தான் இந்த நேரத்தில் மருத்துவமனையில் பணியில் இருப்பேன், ஏதாவது மருத்துவ உதவி உள்ளிட்ட உதவி தேவைப்பட்டால் தன்னை தொடர்பு கொள்ளுங்கள் என கூறி தனது செல்போன் எண்ணை பெண்களுக்கு கொடுத்து பழக்கத்தை ஏற்படுத்தி தந்திரமாக பேசி பேசி நாளடைவில் நட்பை வளர்க்கும் அதியமான் அரசு துறைகள் நீதிமன்றங்களில் வேலை பெற்று தருவதாக கூறி நம்ப வைத்து போலி பணி ஆணைகளை கொடுத்து லட்சக்கணக்கான ரூபாய் பணத்தை பறித்தும் நம்பி ஏமாறும் பெண்களை தனது உடல் இச்சையை தீர்த்து கொள்ள பயன்படுத்தி ஏமாற்றுவது அதியமானின் தனி ஸ்டைலாக இருந்திருக்கிறது. இப்படி வீழ்த்தப்பட்டவர்தான் இராணுவ வீரரின் மனைவி அமலா மற்றும் கணவனை இழந்த விதவை பெண் காமாட்சி உள்ளிட்ட பலர். இதில் இராணுவ வீரரின் மனைவி அமலாவிற்கு தருமபுரி அரசு மருத்துவமனையில் அலுவலக உதவியாளர் பணி பெற்று தருவதாக கூறி ஏழு லட்சம் ரூபாய் பணத்தை பறித்த அதியமான் போலியான பணியாணை வழங்கியிருக்கிறார். இதேபோல பெண்ணாகரத்தை சேர்ந்த விதவை பெண்ணான காமாட்சியிடமிருந்து நாலரை லட்சம் ரூபாய் பணத்தை பெற்றுக்கொண்டு ஓசூர் நீதிமன்றத்தில் அலுவலக உதவியாளருக்கான பணி ஆணை என போலியான பணி ஆணை ஒன்றினை கொடுத்து ஏமாற்றி இருக்கிறார். இதேபோல வேறு சில பெண்கள் என மொத்தமாக சுமார் இருபத்தைந்து லட்சம் ரூபாய்க்கு மேல் பணத்தை ஏமாற்றியும் பணம் கொடுத்த பெண்கள் உள்ளிட்ட பல பெண்களையும் தனது காம இச்சைக்கு அதியமான் இரையாகி இருக்கும் சம்பவங்கள் காவல்துறை மூலம் வெளிச்சத்திற்கு வந்துள்ள நிலையில் அதியமானை கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் இந்த சம்பவம் தருமபுரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வட்டாரத்தையே அதிர்ச்சியில் உறைய வைத்திருக்கிறது.